ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். கால் டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து மாவில் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம். இப்போ இதோடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கேரட், பெரிய சைஸ் கேரட் துருவி வச்சுருக்க அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துக்கலாம். ஒரு 4 மிளகு போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் ரவை போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து ஒரு தோசை தவாவில் தோசையாக ஊற்றி சர்வ் பண்ணோம்னா இன்ஸ்டன்ட் தோசை.